வணக்கங்க. இருபத்தி மூணு ஒன்பது இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா உங்களுக்கு பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூற்று நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஆறு பொருட்கள் கலந்தது ஈரப்பதமிக்க தீவனம்ங்க. வெட் வெட்டு ஃபீடுன்னு நம்ம சொல்கிறோம். அது டெலிவரியோட ஐநூற்றி ஐம்பதுங்க. பதினெட்டு பொருட்கள் கலந்தது வந்து வர தீவனம்ங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டு நான்கு மாதங்கள் வரைக்கும் நம்ம வந்து வச்சு பராமரிக்க முடியும். அது டெலிவரியோட ஆயிரத்தி நூறுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுத்துட்ருக்குறோம். Mettur super service, Rathimeena parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை போட்டு அனுப்புகிறோங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து முதல்ல பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான காளை கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டு கன்றுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாதங்கள் ஆகுதுங்க. ரெண்டும் தரத்தில் அருமையான கன்றுகள், சுழி சுத்தமாக இருக்குது, குணவனத்தில் இருக்குது, கழிப்பு சுழி இல்லாமல் குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. பால் முடி வந்து பார்த்திங்கன்னா களைஞ்சு மயிலை நிறத்துக்கு மாறிக்குங்க. ரெண்டுமே நல்ல கொம்பு தலையில், நல்ல உடல் அமைப்பில், வால் இறக்கத்தில் எல்லா பொறுப்புலையுமே இருக்கிற தரமான கன்றுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள் தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. கன்று ரெண்டுமே நல்ல பொறுப்புங்க. இடதுபுறம் இருக்கிற கன்று இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க. வந்ததுக்கு குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணதுக்கு இன்றைக்கி கண்ணை வந்து நல்லா தெளிஞ்சு கண் நல்லா வயிறு எடுத்து தெளிவாக இருக்குதுங்க. வலதுபுறம் இருக்கிற காளைக்கன்று இன்று தான் காலையில் வாங்கிட்டு வந்தோம். ரெண்டும் முக அமைப்பில் ஜோடியில் தெளிவான கன்றுகளாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்து செவலை மாடுங்க. நல்ல கொம்பு தலைங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல மடிகால் சுத்தம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பத்து நாளில் கன்று ஈனிருங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. அணைச்சும் பால் கறக்கலாமுங்க. ஒரு வாரம் சீம்பால் மாறுற வரைக்கும் நம்ம அணைச்சி கறந்தோம்னா அப்புறம் ஒரே கைப்பாடாக கறக்கும்போது அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்து, சுழி சுத்தம், மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல தரமான ஒரு செவலை சினை மாடுங்க. கொம்பு தலையில் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குங்க. வெளார கொம்பில் நல்ல முக அமைப்பில், நல்ல வால் இறக்கத்தில், காம்பு காம்பு நல்ல இடைவெளியோட தெளிவான ஒரு செவலை சினை மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இன்றைய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகளுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. இன்னும் இரண்டு வருடம் கழித்து நம்ம தேவைக்கு வாங்கக்கூடிய சூழலில் மாடுகளே இப்போ இல்லைங்க. ஏன்னா கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் எல்லாமே வியாபார ரீதியாகவே பார்த்திங்கன்னா நம்மளால் தேடி பார்த்து தான் வாங்க முடியுதுங்க. நம்ம ஒரு நாளைக்கு ஃபுல்லாக நம்ம போய் மாடுகளுக்காக சுற்றினோம்னா கூட ஒரு ரெண்டு மாடு ஒரு மாட்டை கூட சரியாக வாங்க முடியறது இல்லைங்க. அவ்வளோ குறைவாக இருக்குது. காங்கேயம் மாடு விருப்பப்படுறவங்க, குழந்தைகளுக்கு காங்கேயம் மாட்டு பால் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக குறைஞ்சது ஒரு மாடாவது வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது நீங்கள் யார்கிட்ட வேணாலும் வாங்குங்க, எந்த சந்தையில் வேணாலும் நீங்கள் வாங்குங்க. வீட்டுக்கு கண்டிப்பாக ஒரு காங்கேயம் மாடு வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க ஒரு மாட்டையாவது கன்றுக்குட்டி, காளைக்கன்று இல்லை செனை மாடு ஏதாவது ஒன்றையாவது வளர்க்குறதுக்கு கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இல்லைன்னா இன்னொரு மூணு டு நாலு வருஷத்தில் காங்கை மாடே சுத்தமாக இல்லாத நிலைமை ஆகி போயிடுங்க. ஆறு பல்லு, ரெண்டாம் நீத்து, ஒன்பது மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். காங்கைங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க. பாலுக்கு நிற்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து மயிலை மாடுங்க. ஷோ குவாலிட்டியான மாடுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னையுமே வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. எட்டு மாதம் சினைங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது நாள் ஆகும். ஆனால் மாடு முக அமைப்புலேயும் கொம்பு தலையிலையும் பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காளை மயில காளை இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தலையீத்தில் காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றே கால் பீச்சி இருக்கிறாங்க. இது ரெண்டாம் ஈத்தில் இருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு ஒரே கைப்பாடாக ஒரு பெரியவங்ககிட்ட இருந்ததுங்க. வண்டி ஏறி வந்தோடனே நம்ம வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. எட்டு மாதம் செனைக்கு உத்தரவாதம்ங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. முகக்கூரில் அருமையான முக அமைப்பான மாடுங்க. ஒரு மாதம் நம்மகிட்ட இருந்து இந்த கறி, அதாவது தீவனம்லாம் நல்லா எடுத்து மாடு வந்து கறியேறி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பார்வைக்கு அவ்வளோ ஒரு எடுப்பாக இருக்குங்க. ஏன்னா எலும்பு கணம் இருக்குது, வால் நிலம் கூட்டுற மாதிரி இருக்குது, முகம் வந்து ஒரு ஜான் முகம்ங்க, கொம்பு ரெண்டும் வெளார கொம்பு, எல்லா பொருட்களையும் இருக்கிற தரமான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கூரான மயில மாடு வேணும், எட்டு மாதம் செனையில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் சரி, நம்ம சொல்கிற விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா காங்கேயம் மாடுகள் ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரியான கொம்பு தலையில் இருந்ததுன்னா போட்ட உடனே விற்பனை ஆகுங்க. ஏன்னா அந்த மாதிரியான முகம் கொம்புகள் தான் நம்ம பகுதியில் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. எல்லா பொருட்களையும் இருக்கிற ரொம்ப அழகு லட்சணமான மாடு. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு புங்கனூர்-குட்டை சினை மாடுங்க. ஈனக்கூடியது ரெண்டாவது ஈத்துங்க. உயரம் மூணேகால் அடி இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூன்று மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. நீங்கள் தொட்டு நல்லா நீவி பார்த்துக்கலாம். காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்று பீசிட்டு இருந்துருக்குதுங்க.
நல்ல குணவனமான மாடு. குட்டை மாடுகள் விரும்புகிறவங்க, புங்கனூர் குட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நம்ம ஒரு பண்ணையிலேருந்து எடுத்து வந்தோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாடு மட்டும்தான் நம்ம பதிவு போடாமல் இருந்தோம். இந்த மாடு செனை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இன்றைக்கி தான் செனை பார்த்தோங்க. எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள் செனை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்குங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர்லேருந்து ஒரு ரெண்டரை லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். புங்கனூர் குட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த குட்டை மாட்டை தேர்வு செய்யலாம்ங்க. ஈத்து மாடாக இருக்குது, செனை உத்தரவாதத்தோடு இருக்குது, கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்கும், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம். செனைக்கு உத்தரவாதம் மூணு மாதம். கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்லா கறக்கூடிய மாடுங்க. வாங்கி மேய்க்கணும்னு நினைக்கிறவங்க புங்கனூர் குட்டை வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. இரண்டு கால்களுக்கு நடுவாண்ட வெள்ளை மறை இருக்குதுங்க. கன்று ஆனால் நல்ல கூரான கன்று. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெட் பிளாக்கான ஒரு காராம்பசு மாடுங்க. அதுக்கு பிறந்த ஒரு கன்று தான். வயது பத்து மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு. கன்று நல்ல தோல் நைஸான கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. கன்று வயது பத்து மாதமான காராம்பசு கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல கூர்வாரான கண்ணாக வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாம். ஃபோன் பண்ணிவிட்டு வரலாமுங்க. மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு அடுத்த நாள் பதிவு என ஒரே இடத்துல நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கால்நடைகளை பார்த்துட்டு எது பிடிக்குதோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, ஒரு ஷோ குவாலிட்டியான மயிலை கிடாரிங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு முப்பது நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சிறு கொம்பில், குட்டை முகத்தில், நல்ல குணவனத்தில், நல்ல திமிழ் அமைப்பில், வால் இறக்கத்தில், மடிகால் சுத்தத்தில் ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு கிடாரிங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல தரமான கிடாரிகள்லாம் நம்ம வாங்கி வச்சுருக்கும் பொழுது ஒரு பத்து ஈத்து பதினஞ்சு ஈத்துக்கு எந்த சிரமங்களும் இல்லாமல் மாடுகளை நம்ம வந்து நல்லா பராமரிக்க முடியும். கன்றுகளும் நல்ல தெளிவான கன்றுகளாக ஈனுங்க. வால் நலம் கூட்டுற மாதிரி இருக்குங்க. காம்பு மடி பார்த்திங்கன்னா நல்ல சுருக்கம்ங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளி. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு. மூஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம். தொட்டு நீவுறதுக்கு மடி இடி எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. நாலு பல்லு தலையீத்து இன்னும் முப்பது நாள் அதிகபட்சம் கன்று ஈனுவதற்குங்க. கறவைக்கு பார்த்திங்கன்னா மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கன்று போட்டு கறவைக்கு நல்லா பழக்குனீங்க அப்படின்னா தலையீத்தில் குறைஞ்சபட்சம் வேலைக்கு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கறக்குங்க. நல்லா வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் வரைக்கும் கூட கறக்கும். நல்ல உடசல், நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா தலையீத்தில் நல்ல கொம்பு தலையில், முகக்கூரில், உடல் அமைப்பு, திமிழ் அமைப்பு, வால் இறக்கம், மடிகால் சுத்தத்தில் நல்ல மாடுகள் விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. தெளிவான ஒரு கிடாரி, நாலு பல்லு, விற்பனை விலை அறுபதாயிரம். காங்கைங்கன்று போடுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். அந்த உத்தரவாதம் உண்டு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். தொட்டு நீவுறதுக்கு மடி உடல் எதை வேணாலும் தொட்டு நீவி பார்த்துக்கலாமுங்க. தரத்தில் அருமையான ஒரு கிடாரிங்க. விலை அறுபதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். வீடியோ பதிவை ரெண்டு நிமிஷம் ஓடுற பதிவை முழுமையாக கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அப்போ தான் வேறு ஒருவருக்கு அதை மறு விற்பனை செய்ய முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை கிடாரி கண்ணுங்க. கழுத்து கயிறில் இருந்ததுங்க. இப்போ தான் முகரை போட்டு வீடியோக்காக நம்ம கட்டியிருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு புதுவித உணர்வு மாதிரி இருக்குங்க முகரை போட்டாலே. அதனால் தலை குமிஞ்சிட்டு நிற்கிதுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல அருமையான தலையில் உடல் அமைப்பில் இருக்கிற மயிலை கன்று கிடாரி கண்ணுங்க. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம் தானுங்க.
அதே மாதிரி தாய் மாடு வந்து நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. ஐந்து மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயத்தில் மயில கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும், நல்லா அழகுலட்சணமான கண்ணாக இருக்கணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு இரண்டு நாட்களுக்கு அந்த முகரை போட்டு அதனுடைய கூச்சம் போகிற வரைக்கும் அப்படி இருக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா இயல்பாய்க்குங்க. குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணிட்டோங்க. காங்கேயத்தில் மயிலக்கன்று கிடாரி கன்று லோ பட்ஜெட்டில் அழகு லட்சணமாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாம். விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபது மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத இரட்டை திமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை கிடாரிங்க. கிடாரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் காளையோ சினையூசியோ எதுவும் போடலை. இருபது மாதம் ஆச்சுங்க. பல்லு போடலை. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நெட்டுவிட்டான உடல் அமைப்பு. பெண்கள் பராமரிப்பிலே இருந்ததுங்க. பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் வண்டி ஏறலை. இப்போ தான் வண்டி ஏறி வந்ததுனால கொஞ்சம் பதட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி பெண்கள் பிடிச்சிக்கலாம், நம்ம வந்து தொட்டு நீவலாம், அது எல்லாத்துக்கும் சாதுவான கிடாரி. ஆனால் வந்து வண்டியிலேருந்து இறங்குனா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த பதட்டம் இருக்குங்க. ஏன்னா பிறந்ததுலேருந்து வெளியே போகணுங்கிற வண்டி ஏறணுங்கிற அவசியம் இல்லாதனால சிலது வந்து இந்த மாதிரி இருக்குங்க. இது இயல்பாக காங்கை மாடுகளை பொறுத்து நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் வண்டியில் இறங்கின பதட்டம் இருக்குங்க. மற்றபடி தெளிவான கிடாரி. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். பல்லு போடலை, ரெட்டத்திமிழ், நல்ல நெட்டு நீளம், வால் இறக்கம், கொம்பு தலை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாம். சந்தை மதிப்பாகவே இந்த கிடாரி நம்ம விற்பனை செஞ்சாலும் இதே விலைக்கு விற்பனை ஆகுங்க. அந்த மாதிரியான கிடாரி. ரெட்டத்திமில்ல வேணும், பல்லு போடாததாக வேணும், நல்ல பெருங்கூட்டு வர்க்கமாக வேணும், எல்லா பொறுப்புலையும் இருக்கணும், பெண்கள் பிடிச்சிக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செய்யலாம். பெண்களே கைப்பட வளர்த்துனது தான் கண்ணுக்குட்டியிலேருந்து. நல்ல கூர்வாரான கிடாரி. விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.